அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தரும் இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் பிரான்ஸ் Jesus God TV யாவரையும் வாழ்த்தி வரவேற்கின்றது. தொடர்ந்து நாங்கள் தேவனுடைய சமூகத்திலே இந்த தொலைக்காட்சி மூலமாக நேரடியாக தேவ செய்தியை கேட்டு வருகின்றோம். இந்த நாளிலும் அவ்விதமாக அவருடைய வார்த்தையை கேட்க தேவன் கிருபை பாராட்டுவதற்காக தேவனை சோத்தரிக்கிறேன். தேவன் இந்த நாளிலும் எங்களுடைய சமூகத்திலே இன்றைக்கு பேசக்கூடிய தேவ செய்தியின் தலைப்பு என்னவென்றால் மரண பரியந்தம். மரண பரியந்தம் என்ற ஒரு தேவ செய்தியின் தலைப்போடு தேவன் எங்களோடு பேசுவார். நாங்கள் கேட்போம், எங்கள் இருதயங்களை நேராக்குவோம். அவர் இந்த மரண பரியந்தம் என்ற காரியத்தில் இந்த என்னென்ன காரியங்களை எங்களோடு பேசப் போகின்றார் என்று நாங்கள் செவிகளை நேராக்குவோம். கர்த்தர் எங்களோடு பேசுவாராக. ஆகவே வார்த்தைக்கு ஆதாரமாக நாங்கள் எடுத்து தியானிக்கக்கூடிய வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 48ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை வாசிப்போமானால், சங்கீதங்களின் புஸ்தகம் 48ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை தியானித்து ஜெபித்து வார்த்தைக்கு நேராக எங்களை வழி நடத்துவோம்.
இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்துவார்.
ஆமேன். அருமையின் பிதாவே, வல்லமையுள்ளவரே, எங்கள் ஆவியானவரே, எங்களோடு ஆண்டவரே, இந்த நேரத்தில் மரண பரியந்தம் நாங்கள் எங்களை தாழ்மைப்படுத்தவும், மரண பரியந்தம் நாங்கள் உமக்குள்ளே உண்மையாக இருக்கவும் தக்கதாக எங்களோடு நீர் பேச போகிறதுக்காக உம்மை சோத்தரிக்கிறேன் ராஜா. ஆண்டவரே, தேவ பிள்ளைகளை உமது பாதத்திலே ஒப்புக் கொடுக்கிறேன், அடியேனையும் தாழ்த்துகிறேன். நீர் எங்களோடு பேசும், இடைப்படும், உம்மை உயர்த்துகிறேன், எங்களை தாழ்த்துகிறேன். நீர் எங்களோடு பேசும். இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த நேரத்திலே தேவனுடைய வார்த்தையின் ஆதாரம் மரணம் பரியந்தம் என்ற தேவ செய்தியின் தலைப்போடு இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதாகாலங்களிலும் நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். என்றென்றைக்கும் சதா காலங்களிலும் உள்ள தேவன். இந்த பூமியில் உள்ள அனைத்தும் அழிந்து போய்விடும், வானமும் பூமியும் அழிந்து போய்விடும்.
ஆனால் தேவனுடைய வார்த்தையும் தேவனும் ஒருபோதும் அழியாதவரும் மாறாதவருமா இருக்கின்றார். ஆகவேதான் எபிரேயரின் புஸ்தகத்திலே நாங்கள் பார்க்கிறோம், அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவன். அவரே சத்தியமுள்ள தேவன், அவரே நிரந்தரம் உள்ள தேவன். அந்த தேவன் தான் சொல்லுகின்றார், இந்த தேவன் சதா காலங்களிலும் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். சதா காலங்களிலும் ஜீவித்திருக்கிற தேவன். அந்த தேவனை தேடுகிற பிள்ளைகள், அந்த தேவனை நம்புகிற பிள்ளைகள், அந்த தேவனுக்குள்ளே தன்னை தாழ்த்துகிற பிள்ளைகள், தேவனோடு உண்மையாய் நடக்கிற பிள்ளைகளை அவர் மரண பரியந்தம் நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். ஆக இவ்விதமாக மரண பரியந்தம் எங்களை நடத்துகிற தேவனுக்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? தேவனே எங்களுக்கு அவர் நடந்து காட்டி மாதிரியை காண்பித்து விட்டு போயிருக்கின்றவராக இருக்கின்றார். அவர் தன்னை தாழ்மைப்படுத்தினத்தை நாங்கள் பார்க்க போகின்றோம். பிலிப்பியரின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை வாசிப்போமானால், பிலிப்பியரின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை வாசிப்போமானால்,
அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டும் மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகிய தம்மை தாமே தாழ்த்தினார்.
ஆமேன். பாருங்க, அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். அந்த தேவன் யார்? அந்த தேவன் தான் இயேசு கிறிஸ்து. அங்கே 11ஆம் வசனத்தை வாசிப்போமானால், பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக கிறிஸ்து கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும் படிக்கு. பாருங்க, அந்த தேவன் தான் இயேசு கிறிஸ்து, அவர்தான் கர்த்தர். அப்ப அவர்தான் தேவன், அவர்தான் இயேசு கிறிஸ்து தான் கர்த்தர் என்பதை நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும். அந்த தேவன் பாருங்க, தன்னைத்தானே, அந்த தேவன் மகிமையின் தேவனாயிருந்த தேவன் உயர்ந்தவராயிருந்தும் அவர் தன்னைத்தான் தாழ்த்தினார். எதற்காக? எங்களை மீட்பதற்காக. அவர் 6வது வசனத்தில் எங்கு சொல்லப்படுகிறது, அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல், அந்த உன்னத தேவன், பரலோக ராஜ்யத்தில் வீற்றிருக்கிற தேவன், கேருபீன்கள் சேராங்கள் மத்தியில் அவரை துதித்துக் கொண்டிருக்கும் போது மகிமைப்படுத்தப்படுகிற தேவன் அவர். அந்த தேவன் அவர் மனுஷரூபமாய் காணப்பட்டு, ஏனென்றால் மாம்சத்தில் இருக்கிற எங்களுடைய மாம்சத்தையும் இரத்த மாம்சத்தை நாங்கள் இருப்பது போல் அவரும் மாம்சத்தை உடையவராயிருந்து அந்த பரிசுத்த இரத்தம் சிந்தப்பட வேண்டும் என்பதற்காக, ஏற்கனவே முன்குறித்ததன்படி அவர் மனுஷரூபமாய் இந்த பூமியிலே சுற்றி திரிந்தவர். ஆனால் அவர் பாவம் செய்யாதவர். எங்களுடைய பாவங்களை ஏற்றுக்கொண்டவர். ஏற்றுக்கொண்டு மரண பரியந்தம் அவர் அந்த சிலுவையிலே அறையப்படும் வரைக்கும் தன்னை தாழ்த்தினார். அதாவது சிலுவையிலே மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். யாருக்கு கீழ்ப்படிந்தார்? தேவனுடைய வார்த்தைக்கு. அவர்தான் தேவன். ஆனால் பூமியில் அவர் இருக்கின்ற போது யார்? மனித சாயலாக இருக்கின்றார். அப்ப மனித சாயலாக இருக்கின்ற போது அந்த தேவனுடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்து தம்மை தாழ்த்தினார். பாருங்க, தேவனே தாழ்த்திருக்கின்றார் மரண பரியந்தம். ஆகவே நாங்கள் மரண பரியந்தம் எங்களை தாழ்த்த வேண்டும். எங்களை உயர்த்துவதற்கோ, எங்களை மேன்மை பாராட்டுவதற்கோ, எங்களுக்காக புகழ் சேர்ப்பதற்காகவோ நாங்கள் காரியங்களை கடைப்பிடிக்கக்கூடாது, காரியங்களை செய்யக்கூடாது. எங்களை தாழ்த்த வேண்டும். பல இடங்களில் நாங்கள் எங்களை உயர்த்த பார்க்கிறோம். ஏன் பலிபீடத்தில் நின்று கூட பிரசங்கிக்கிற வேளைகளும் கூட நாங்கள் எங்களுடைய புகழ், எங்களுடைய குடும்ப பெருமைகள், நாங்கள் வாழ்கின்ற வாழ்க்கையை குறித்து நாங்கள் மேன்மை பாராட்டி எங்களை புகழ்த்துகிறோம். தேவன் ஆசீர்வதித்திருக்கிறார், உண்மைதான். தேவன் குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறார், குடும்பத்தை நடத்துகிறார், ஊழிய பாதைகளை பயன்படுத்துகிறார், உண்மைதான். ஆனால் எல்லாம் கர்த்தருக்குரிய நாமம் ஒன்றுக்கே மகிமையாக வேண்டும். எங்களை உயர்த்துவதற்கு, எங்கள் குடும்பத்தை உயர்த்துவதற்கு நாங்கள் மேன்மை பாராட்டக்கூடாது. கர்த்தரை குறித்தே நாங்கள் மேன்மை பாராட்ட வேண்டும். கர்த்தரை குறித்தே மேன்மை பாராட்ட வேண்டும். பாருங்க, தன்னை தாழ்த்துகிறவர்களை தேவன் உயர்த்துகிறவராக இருக்கின்றார். யார் தன்னை தாழ்த்துகிறாரோ, யார் கீழ்ப்படிந்தவனாக நடக்கிறாரோ அவனை தேவன் உயர்த்துகிறவர். லூக்காவின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை வாசிப்போமானால்,
தன்னைத்தான் உயர்த்துகிறவன் எவனும் தாழ்த்தப்படுவான், தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் என்றார்.
பாருங்க, தன்னைத்தான் தாழ்த்துகிறவன், தன்னைத்தான் உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான், தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். தன்னை தாழ்த்துகிறவன், தன்னை உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான், தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் என்று தேவனே சொல்லுகின்றார். இப்ப இன்றைக்கு பல இடங்களில் பாருங்க, சிலர் இங்கே உதாரணமாக சில உவமைகளும் வேதத்திலே சொல்லப்படுகிறது. விருந்துக்கு திருமண இடத்துக்கு, ஒரு திருமணத்துக்கு அழைக்கப்படுகின்றார்கள். அழைக்கப்பட்ட போது அங்கே நாங்கள் முதன்மையான இடத்திலே போயிருக்கக்கூடாது. இன்றைக்கு பல ஊழியர்கள் அதிகமாக முதன்மையான இடத்தை நோக்கி போகின்றார்கள். பலிபீடத்துக்கு முன்பாக மேசைகளை, கதிரைகளை போட்டு அதிலே நான் உட்கார வேண்டும், இதுதான் என்னுடைய இடம் என்று இடத்துக்காக ஓடுகிறோம். அவ்விதமாக இங்கே இந்த திருமணத்துக்கு ஒருவர் அழைக்கப்படுகிறார். அழைக்கப்பட்ட போது அங்கே அவர் வந்து அந்த முன்னிலையில் இருப்பார். இருந்தபோது இவரோடு அழைத்தவர் இன்னும் ஒருவரை அழைத்திருப்பார். அழைத்த போது அவன் மேன்மையானவராக இருப்பான். இருந்ததனால் இங்கே நாங்கள் முன்னுக்கு போயிருந்திருப்போம். அவன் வந்து அந்த வீட்டுக்கு அழைத்தவன், திருமணத்துக்கு அழைத்தவன் சொல்லுவான், இவருக்கு இந்த இடத்தை கொடு என்று. அவ்விதமாகத்தான் இங்கே சொல்லப்படுகிறது. கொடுத்த போது நாங்கள் தாழ்த்தப்பட்டவனாய் வர வேண்டியவராக ஆகிடுவோம். மற்றவருக்கு முன்பாக கனமுண்டாகும்படிக்கு நாங்கள் எங்களை தாழ்த்த வேண்டும். தாழ்த்தும் போது, அவன் தாழ்மையாக நாங்கள் இருக்கும்போது அவன் அந்த அழைத்தவன் வந்து வாருங்கள், முன்னுக்கு வந்து உட்காருங்கள் என்று, அமருங்கள் என்று சொல்லும் போது எங்களுக்கு மற்றவர் மத்தியில் கனம் உண்டாகும். அவ்விதமாக இன்றைக்கு ஊழியங்கள் செய்வது பேருக்காக, புகழுக்காக, எங்களுடைய நாம மகிமைக்காக அல்ல. இன்றைக்கு பல இடங்களில் பொன்னாடைகள் போத்துகிறார்கள், மாலைகளை அணிவிக்கிறார்கள். இதெல்லாம் தேவனுடைய பிரியமில்லை, அதுங்களை உயர்த்துகிறோம். அடியனுக்கு தேவன் பாரன் கிருபைக்காக நன்றி சோத்தரிக்கிறேன். பல இடங்களில் ஊழியங்களுக்கு செல்லிருக்கிறேன். சென்ற இடங்களிலெல்லாம் அங்கே அந்த ஊழியர்களுக்கு தெரியாத அவர்கள் பொன்னாடையை எடுத்துக்கொண்டு வருவார்கள், மலர் மாலையை எடுத்துக்கொண்டு வந்திருந்தார்கள் எனக்கு அணிவிப்பதற்காக. நான் சொன்னேன், இதெல்லாம் எங்களுக்கு முக்கியமல்ல, நாங்கள் தேவனுடைய நாமத்தை மையப்படுத்தி வந்திருக்கிறோம். ஆகவே இதை என்னுடைய கரங்களில் கொடுங்க, நான் வைத்துக் கொள்கிறேன். உங்களுடைய மதிப்புக்கும் மரியாதைக்கும் நான் அதை செவி கொடுத்தவனாக கையிலே வாங்கிக் கொள்கிறேன் என்று பல இடங்களில் கொடுத்த அந்த பொன்னாடைகள் மாலைகளை கையிலே வாங்கியிருக்கிறேன். ஏன் அவர்களை நாங்கள் மரியாதை செலுத்த வேண்டும் என்பதற்காக அதை நாங்கள் தோளிலே அணிவித்து, மலர்களை அணிவித்து, மலர் மாலைகளை அணிவித்து தேவனுடைய நாமத்தை நாங்கள் என்ன செய்யக்கூடாது, தேவனை நாங்கள் அந்த இடத்திலே மனமுடிவாக்கு உண்டாக்கக்கூடாது. என்றால் தேவனுக்கு மாத்திரமே மகிமை உண்டாக வேண்டும். ஆகவே இன்றைக்கு பாருங்க, பல இடங்களில் இது நடந்து கொண்டிருக்கின்றது. பல ஊழியர்களை பார்க்கின்றோம், மேடையில் ஏறி தேவனுடைய பலிபீடத்தில் ஏறி தேவனுடைய வார்த்தையை கொடுப்பதை விட்டுவிட்டு தங்களை வைத்து, தங்கள் குடும்பத்தை வைத்து, தான் செய்தவற்றை உயர்த்தி இவ்விதமாக பேசுவதை தேவன் விரும்பவில்லை. நீ எந்த இடத்திலும் உன்னை தாழ்த்து, உன்னை தேவன் ஆசை வைத்திருக்கிறார், உன்னை பல இடங்களில் பயன்படுத்துகிறார், உண்மைதான். ஆனால் எந்த இடத்திலும் நம்மை தாழ்மைப்படுத்த வேண்டும்.
மரண பரியந்தம் நீ எவ்விதமாக ஆசீர்வாதமாயிரு, எவ்விதமாக தேவன் ஆசீர்வதித்துக்க நல்லது, சந்தோஷம், கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும், அதை சாட்சியாக சொல்லலாம் ஒழிய எந்த நேரம் எடுத்ததற்கெல்லாம் உன்னையும் உன் குடும்பத்தையும் உன் ஊழியத்தையும் குறித்து பெருமை பாராட்டும். கர்த்தருடைய ஊழியத்தை செய்யும் போது கர்த்தரால் உனக்கு மகிமை உண்டாகும். மனுஷனுடைய மகிமையை நீ நோக்கி போகாதே. மனிதன் புகழ்த்த வேண்டும், மனிதன் உயர்த்த வேண்டும், மனிதன் மேன்மையாய் பேச வேண்டும், என்னை குறித்து புகழ்ந்து சொல்ல வேண்டும் என்று நாடகமாடாதீர்கள். தேவன் உன் இருதயத்தை பார்க்கிறார். ஆகவே நீர் எவ்விதமாக தாழ்மையாய் நடக்கும் போது கர்த்தர் உன்னை நடத்துவார். ஆகவே முடிவு பரியந்தம் உன்னை தாழ்த்து. இன்னும் ஒரு இடத்திலே ஒரு தாழ்மையை குறித்து பார்ப்போமானால் அங்கே லூக்காவின் புத்தகத்திலே தான் 18ஆம் அதிகாரம் அந்த ஆயக்காரனை குறித்த ஒரு ஜெபத்தை பார்க்கிறோம். ஆயக்காரனுடைய தாழ்மையை குறித்து பார்க்கிறோம். 18ஆம் அதிகாரத்திலே 14ஆம் வசனத்தை வாசிப்போம். லூக்கா 18ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் சொல்லுது, அவன்
அவன் அல்ல, இவனே நீதிமானாக்கப்பட்டவனாய் தன் வீட்டுக்கு திரும்பி போனான் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். ஏனெனில் தன்னை உயர்த்துறவன் எவனும் தாழ்த்தப்படுவான், தன்னை தாழ்த்துறவன் உயர்த்தப்படுவான் என்றார்.
பாருங்க, இவன் அல்ல, எவன் அல்ல, அந்த பரிசேயன் அல்ல. பரிசேயன் என்ன செய்தான்? தன்னை உயர்த்தினான். தான் செய்த தான தர்மங்கள், தேவனுக்கு செய்தவைகள், தசமம் காணிக்க ஒழுங்காக கொடுக்கிறேன், தாய் தகப்பனை கனம் பண்ணுகிறேன், எல்லாவற்றையும் செய்து வருகிறேன், நியாயப்பிரமாண காலத்தில் உள்ளது போல் எல்லாத்தையும் செய்து வந்து வளர்ந்து வருகிறேன் என்று சொல்கிறான். சொன்னவன் தான் இங்கே அந்த யாரே அந்த ஆயக்காரனை குற்றப்படுத்துகிறான், சகோதரனை குற்றப்படுத்துறான். குற்றப்படுத்துறது ஒரு பக்கம் இருந்தாலும் தன்னை உயர்த்துகிறான். அவனை போல அல்ல. அப்ப அவனை போல என்றால் அவன் பாவி, இவர்தான் நீதிமான். அந்த ஆயக்காரன் பாவி, நான் நீதிமான் என்பதற்கு அவனைப் போல அல்ல என்றெல்லாம் தன்னை உயர்த்துகிறான். உயர்த்தின போதுதான் தேவன் பார்க்கிறார், அவன் அல்ல, அவன் என்றால் பரிசேயன் அல்ல, இந்த ஆயக்காரன். ஆயக்காரன் என்ன செய்தான் என்றால், அவன் எடுக்கிற ஜெபத்தை பார். ஆயக்காரன் தூரத்திலே நின்று தன் கண்களை வானத்துக்கு ஏறெடுக்க துணியாமல் தன் மார்பிலே அடித்துக்கொண்டு பாவியாகி என்மேல் கிருபையாயிரும் என்று ஜெபத்தை ஏறெடுக்கிறான். இதில் என்னத்தை காண்பிக்கிறது? தாழ்மையை காண்பிக்கின்றது. தன்னை தாழ்த்தினான் ஆயக்காரன், தன்னை தாழ்த்தினான், பரிசேயன் உயர்த்தினான். ஆகவே உயர்ந்த இடத்திலே நாம் இருக்க வேண்டும். மற்றவர் பார்வை உயர்வாக காணப்பட வேண்டும், மற்றவர் புகழ்த்த வேண்டும் என்பதற்காக நாங்கள் வாழ்ந்து விடாதபடிக்கு முடிவு பரியந்தம் கர்த்தருக்குள்ளே எங்களை தாழ்த்துவோம். முடிவு பரியந்தம் எங்களை தாழ்த்துவோம். அப்ப இங்கே பாருங்க, ஆயக்காரன் பாவியாகிய என் மேல் கிருபையாயிரும் என்று தன்னை தாழ்த்தினான். அப்ப அவன் அல்ல, இவனே இந்த தன்னை தாழ்த்தின ஆயக்காரனே நீதிமானாக்கப்பட்டவனாய் வீட்டுக்கு திரும்பி போகிறான். பாருங்க, தன்னை தாழ்த்தும் போது நீதிமானாக்கப்படுகிறோம் நாங்கள். கர்த்தருக்குள்ளே வீட்டுக்கு திரும்பி போனான். இவ்விதமாக எங்களை தாழ்த்த வேண்டும். எந்த இடத்திலும் எங்களை தாழ்த்த வேண்டும். மேன்மை பாராட்டாதீங்க, உங்களை உயர்த்தாதீங்க, தாழ்மைப்படுங்க. கர்த்தருக்குள்ளே தாழ்மைப்படுங்க. இங்கே பலகாலம் ஊழியம் செய்யலாம், தலைமுறை தலைமுறையாய் ஊழியம் செய்யலாம். 40 வருடம், 50 வருடம், 60 வருடம் ஊழியம் செய்யலாம். வேதம் சொல்லுகின்றது, முந்தினோர் பிந்தினோராயும் பிந்தினோர் முந்தினோராயும். கர்த்தருக்கு தேவை தாழ்மையுள்ள ஊழியம், தன்னை தாழ்த்துகிற ஊழியம், தன்னை இழக்கிற ஊழியம். இவ்விதமாக ஊழியம் செய்யும் போது அந்த தாழ்மையை கர்த்தர் நோக்கிறவராக இருக்கின்றார். அடுத்ததாக நாங்கள் பார்க்க போகின்றோம், மரண பரியந்தம் உண்மை உள்ளவனை தேவன் பார்க்கின்றார். மரண பரியந்தம் உண்மை உள்ளவர். இப்போ நாங்கள் பார்க்கின்ற தேவ செய்தியின் சாரம்சம் மரண பரியந்தம். முதலாவது பார்த்தோம், மரண பரியந்தம் தாழ்த்துகிறவனை தேவன் பார்க்கின்றார். அடுத்ததாக உண்மை உள்ளவனை தேவன் பார்க்கிறவராக இருக்கின்றார். வெளிப்படுத்தின புஸ்தகம், வெளிப்படுத்தின சுவிசேஷம் நாங்கள் பார்ப்போமானால் 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். வெளிப்படுத்தின சுவிசேஷம், யோவானுக்கு எழுதின வெளிப்படுத்தின சுவிசேஷத்திலே 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் வாசிப்போம்.
நீ படப்போகிற பாடுகளை குறித்து எவ்வளவும் பயப்படாதே. இதோ நீங்கள் சோதிக்கப்படும் பொருட்டாக பிசாசானவன் உங்களில் சிலரை காவலில் போடுவான். 10 நாள் உபத்திரப்படுவீர்கள். ஆகிலும் நீ மரண பரியந்தம் உண்மையாயிரு, அப்பொழுது ஜீவகிரீடத்தை உனக்கு தருவேன்.
அல்லேலூயா. பாருங்க, நீ படப்போகிற பாடுகளை குறித்து எவ்வளவும் பயப்படாதே என்றால், நாங்கள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினால் ஞானஸ்தானம் பெற்று தேவனுடைய பிள்ளைகளாக நாங்கள் வாழ இத்தனித்துக் கொண்டிருக்கும் போது அவரை துதிக்க விடாத படிக்கு, அவரை மகிமைப்படுத்தாத படிக்கு பிசாசானவன் தட்டைகளை போட்டுக்கொண்டே இருப்பான். ஆதாம் ஏவாள் ஏதேன் தோட்டத்தில் துதித்துக் கொண்டிருந்தார்கள், தேவநாமத்தை மகிமைப்படுத்திக் கொண்டிருந்தார்கள். தேவன் குளிர்ச்சியான வேளையிலே அவர்களோடு உலாவிக் கொண்டிருந்தார். இவ்விதமாக தேவனோடு உறவோடு இருக்கின்ற வேளையில் அந்த பிசாசானவனுக்கு பிடிக்கவில்லை. பிடிக்காத நிமித்தமாகத்தான் யாரும் அவரை ஆராதிக்கக்கூடாது, மகிமைப்படுத்தக்கூடாது என்பதற்காக வஞ்சகமாய் நுழைந்து அந்த ஏவாளை வஞ்சித்தான். அந்த வஞ்ச நிமித்தமாக பாவம் பெருகினது. ஆகவே அவனுடைய நோக்கம் யாரும் துதிக்கக்கூடாது. ஆகவே யோவான் 10ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான் என்று வேறொன்றுக்கும் வரான்.
திருடவும் எதை? தேவனுக்கும் எங்களுக்கும் உள்ள உறவை திருட வாரான், எங்கள் ஆத்மாவை திருட வாரான். அந்த ஆத்மாவை திருடி கொல்ல வருகின்றான். அவ்விதமாக கொண்டு எங்களை இல்லாமல் அழிக்க பண்ண வருகின்றான். பாவத்தின் சம்பளம் மரணம். பாவம் பெரும் பூரணமாகும் போது மரணத்தை பிறப்பிக்கும். ஆகவே இவ்விதமாக இந்த பிசாசானவனுக்கு இடம் கொடுக்காதபடிக்கு எங்களுக்கு கர்த்தருக்குள்ளே நடக்கும் போது பிரச்சனைகள் போராட்டங்கள் வரும். தேவனுடைய ராஜ்யம் விசாலமான ராஜ்யம் அல்ல, ஒடுக்கமான வாசல். விசாலமான வாசல் அல்ல, ஒடுக்கமான வாசல். ஒடுக்கமான வாசலுக்கு போகும்போது பிரச்சனைகள், போராட்டங்கள், கண்ணீர்கள், கவலைகள் வரும். பவுலுக்கு என்ன நடந்தது? உமது நிமித்தம் ஆடுகள், உமது நிமித்தம் அடிக்கப்படுகிறோம், ஆடுகளைப் போல் எண்ணப்படுகிறோம், நிந்திக்கப்படுகிறோம். ஆனாலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? அவன் அவ்விதமான உபத்திரவத்தின் பாதையிலேயே சென்றான் பவுல். ஆனால் கிறிஸ்துவோடையே நடந்தான். ஆகவே இங்கே பாருங்க, நீ படப்போகிற பாடுகளை குறித்து எவ்வளவும் பயப்படாதே. இதோ நீங்கள் சோதிக்கப்படும் பொருட்டாக பிசாசானவன் உங்களில் சிலரை காவலில் போடுவான். இவ்விதமாகத்தான் யோபுவை பிசாசானவன் என்ன செய்தான்? தேவனுடைய சமூகத்திலே உத்தரவு வாங்கிவிட்டு யோபுவை அவன் படாத பாடுபடுத்துகிறான். அவனுடைய சொத்துக்களை இழக்கிறான், அவனுடைய பிள்ளைகளை இழக்கிறான், நண்பர்கள் விட்டு போகிறார்கள், சரீரமெல்லாம் சிரங்கு, மனைவியும் கூட பார்க்க முடியாத படிக்க சகிக்க முடியாத நிலையிலே அவள் சொல்லுகிறாள், தேவநாமத்தை தூசித்து உயிரை விடு என்று விதமாக காவலிலே பிசாசினுடைய கட்டுக்குள்ளே யோபு அகப்பட்டு விட்டான். அந்த நிலையிலும் அவன் உத்தமமாய் உண்மையாயிருந்தான். தேவனே சாட்சி கொடுக்கிறான் அவனை குறித்து. என் தாசன் மேல் கண்ணோக்கம் வைத்தாயோ, தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விட்டுகிறவர்களுமாக என் தாசன் மேல் கண்ணோக்கம் வைத்தான். உண்மை உத்தமமான ஊழியக்காரன் அவன், உண்மை உத்தமான என் தாசன் மேல் கண்ணோக்கம் வைத்தாயோ என்று தேவன் சொல்லுகின்றார். ஆனாலும் தேவன் சொல்லுகின்ற, நீ படப்போகிற பாடுகளை குறித்து இவ்வளவு பயப்படாதே. அவன் பயப்படவில்லை, கலங்கவில்லை. அவன் சொல்லுகின்றான், கர்த்தர் கொடுத்தார், எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். யோபு அவ்விதமாக சொல்லுகின்றான். தேவன் தான் கொடுத்தார், தீமை வரக்கூடாதோ. இவ்விதமாக படப்போகிற பாடுகளை குறித்து நாங்கள் எவ்வளவு பயப்படக்கூடாது. ஆபிரகாமுக்கு தேவன் பல காலங்களுக்கு பிறகு 99 வயது நிரம்பிலேயே ஒரு குமாரனை கொடுக்கிறார், ஈசாக்கை. அந்த ஈசாக்கு பிறந்து அவனை அழகாக நேசமாக ஏதோ பாசம் காட்டி பாராட்டி சீராட்டி அந்த ஆபிரகாம் அவருடைய மனைவி சாராயும் வளர்த்திருப்பார்கள். இவ்விதமாக அந்த கொடுத்த பிள்ளையை தேவன் சொல்லுகின்றார், நீ அவனை நான் காண்பிக்கும் இடத்துக்கு போய் அவனை பலியிடுவாயாக என்கிறார். அப்ப இது ஒரு பாடு. ஆனாலும் ஆபிரகாம் எந்த மறுப்பும் சொல்லாமல் அவன் பலியிடுவதற்காக செல்கிறான். அவனுக்கு தெரியும், இவன் மூலமாகத்தான் சந்ததி கட்டப்படும் என்று தேவன் வாக்கு கொடுத்திருக்கிறார். தேவன் வாக்கு மாறாதவர். இதற்குள்ளேயே ஏதோ ஒரு காரியத்தை வைத்திருக்கிறார், அதை தேவன் பார்த்துக் கொள்வார். மகன் கேட்கிறான், அப்பா எல்லாம் பலிகளுக்கு எல்லாம் ஆயத்தமாக இருக்கு, ஆடு என்று. ஆடு தேவன் பார்த்துக் கொள்வார். அவனுக்கு தெரியும் இதிலே ஏதோ ஒரு நாமம் மகிமைப்பட போகின்றது, இதற்காகத்தான் தேவன் செய்கின்றார். இந்த நம்பிக்கையோடு அவன் போகின்றான். பாடுகள். அப்ப தேவன் சொல்லுகின்றார், பலியிடுவதற்கு அந்த இடத்திலே இடங்கள் இருக்கின்றன. ஆனால் தேவன் சொல்றார், மோரியா தேசத்துக்கு போ, 3 நாட்கள் பயணம். ஏன் போகின்றார்? இந்த நேரத்திலே ஆபிரகாமுடைய சிந்தனை, அவனுடைய எண்ணங்கள் எவ்விதமாக இருக்கும், அவன் இந்த காரியத்தில் பின்வாங்குவானோ என்ற எண்ணத்தில் சோதிப்பதற்காக. ஆனால் அவன் உடைந்து போகவில்லை. ஆகவேதான் நீ படப்போகிற பாடுகளை குறித்து இவ்வளவு பயப்படாதே, இதோ நீ சோதிக்கப்படும் பொருட்டாக பிசாசான உங்களை சிலரை காவலி வைப்பான். இது ஆபிரகாமுக்கு தேவனால் தான் அந்த சோதனை. ஆனால் இங்கே யோபுக்கு பிசாசானவனால் சோதனை. ஆனால் காவலில் வைப்பான். 10 நாள் உபத்திரப்படுவீர்கள், ஆகிலும் நீ மரணபரியந்தம் உண்மையாயிரு. உண்மையும் உத்தமமான ஊழியக்காரன் யார்? யோபு. அவன் உண்மையை உத்தமமாக இருந்தான். அப்பொழுது ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன். அல்லேலூயா. இவ்விதமாக ஜீவ கிரீடத்தை அங்கு யோபுக்கு கொடுத்தார். அவன் இழந்த எல்லாவற்றையும் பெற்றான். பிள்ளைகள் ஐஸ்வர்யம் சௌந்தரியமாக கொடுக்கப்பட்டார்கள். மீண்டுமாக என் மகிமை என்னை செழித்தோங்கி என் கையில் உள்ள வில் புதுப்பலன் கொண்டது. ஆகவே உண்மையாயிருக்கும் போதோ ஜீவகிரீடத்தை பெறுவாய், ஜீவகிரீடத்தை பெறுவாய். அது மாத்திரமல்ல, உண்மையாயிருக்கும் போது பரிபூரண ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வீர்கள். நீதிமொழிகளின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் சொல்லுகின்றது. நீதிமொழிகளின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் வாசிப்போமானால், நீதிமொழிகளின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம், மன்னிக்கோமா.
உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். ஐஸ்வர்யவானாவது தீவிரிக்கிறவனோ ஆக்கினைக்கு தப்பான்.
ஆமென், அல்லேலூயா. உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதத்தை பெறுவான். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆகவே நாங்கள் உண்மை உள்ள மனிதனாக இருக்கும் போது, உண்மையாக எந்த இடத்திலும் நாங்கள் உண்மையை காத்து கொள்ள வேண்டும், உண்மையாய் நடக்க பழக வேண்டும். அங்கே பாருங்க, அவர் சொல்லுகின்ற அந்த வசனத்தின்படி உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெறுவான். பரிபூர்ண ஆசீர்வாதம்.
அங்கே ஒரு வசனம் சொல்லுகிறது, நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன் என்று யோவான் 10ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே சொல்லுகின்றது. அப்ப அந்த ஜீவன் பரிபூரணப்படுகின்றது, பரிபூரண ஆசீர்வாதம். இந்த பூமியிலே வாழ்கிற ஆசீர்வாதம் எங்களுக்கு முக்கியம் அல்ல, நித்திய ராஜ்யத்துக்குரிய ஆசீர்வாதம், பரத்துக்குரிய ஆசீர்வாதம். அப்ப இந்த பூமியிலேயே நாங்கள் உண்மையாய் நடக்கும் போது, உண்மையாய் கர்த்தருக்குள்ளே பயணிக்கும் போது, உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெறுவான். எந்த இடத்திலும் உண்மை. சபையிலே ஒன்று பேசுவது, வெளியிலே ஒன்று பேசுவது, தனிமையில் ஒருவரோடு ஒன்று பேசுவது இவ்விதமாக இல்லை. எந்த இடத்திலும் உண்மையாயிருங்க, உண்மையும் உத்தமமாய் நடக்க பழகுங்க. அவ்விதமாக நடக்கும்போது வாருங்கள் என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று உங்களுக்கு பரிபூர்ண ஆசீர்வாதத்தையும் நித்திய கிரீடத்தையும் தருகிற தேவனாக இருக்கின்றார். ஆகவே மரண பரியந்தம் உங்களை தாழ்த்துங்க, மரண பரியந்தம் உண்மையாயிருங்க, உங்களுக்கு நித்திய கிரீடம், பரிபூர்ண ஆசீர்வாதம், நீதிமானாக்கப்படுவாய். விதமாக முடிவு பரியந்த கர்த்தருக்குள்ளே நாங்கள் உண்மையும் தாழ்மையுமாக நடக்க பழகுவோம். நேரத்திலே ஆண்டவர் இந்த வார்த்தையை கொடுத்ததற்காகவும் நன்றியோடு துதிக்கிறோம் ராஜா. ஆண்டவரே, இந்த நாட்களில் ஆண்டவர் இந்த வார்த்தையை கொடுத்ததற்காகவும் ஸ்தோத்தரிக்கிறோம். எந்த இடத்திலும் எந்த நேரத்திலும் எங்களை தாழ்த்தினவர்களாக, உமக்குள்ள உண்மையுள்ளவர்களாக நாங்கள் வாழ வேண்டும். தேவ பிள்ளைகளை ஆண்டவரே உமது சமூகத்திலே ஒப்புக் கொடுக்கிறேன், அடியனையும் ஒப்புக் கொடுக்கிறேன் ஆண்டவர். நாங்கள் எந்தெந்த இடத்திலே ஆண்டவரை சீர்பொருந்த வேண்டும், திடப்பட வேண்டும், பலப்பட வேண்டும். ஆண்டவரே நீர் பலப்படுத்தும் எங்களை. எந்த நேரத்திலும் உமக்குள்ளே தாழ்மை உள்ளவர்களாக நடக்க, உமக்குள்ளே உண்மையுள்ளவர்களாக நடக்க எங்களை வழி நடத்தும். நீர் எங்களோடு இடைப்படும். எங்களை தாழ்த்தின வண்ணமாக உம்மை உயர்த்தி நிற்கிறோம் எங்கள் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.